Welcome PTN cinema. Captain Vijayakanth அவர்கள் தமிழ் திரையுலகில் 30 புதுமுக இயக்குநர்களை அறிமுகப்படுத்தியுள்ளார். வாருங்கள் பார்க்கலாம். முதலாவதாக சாட்சி கைலாஷ். இவர் 2001ஆம் வருடம் வெளிவந்த வாஞ்சிநாதன் என்ற ஒரு படத்தை இயக்கியுள்ளார். இரண்டாவதாக செந்தில்நாதன் 1998ஆம் வருடம் வெளிவந்த பூந்தோட்ட காவல்காரன் என்ற படத்தை இயக்கியுள்ளார். மூன்றாவதாக RK Selvamani 1990ஆம் வருடம் வெளிவந்த புலன் விசாரணை. நான்காவதாக பாரதி கணேஷ் 1999ஆம் வருடம் வெளிவந்த கண்ணுப்பட போகுதையா. ஐந்தாவதாக லியாக்கத் அலிகான் 1989ஆம் வருடம் வெளிவந்த பாட்டுக்கொரு தலைவன். ஆறாவதாக ஆர் ரமேஷ் அவர்கள் 1996ஆம் வருடம் வெளிவந்த தாயகம். ஏழாவதாக சபாபதி தட்சிணாமூர்த்தி 1992ஆம் வருடம் வெளிவந்த பரதன். எட்டாவதாக ரமேஷ் செல்வம் 1998ஆம் வருடம் உளவுத்துறை. ஒன்பதாவதாக திருப்பதி சாமி 2001ஆம் வருடம் வெளிவந்த நரசிம்மா. பத்தாவதாக தியாகராஜன் 1991ஆம் வருடம் வெளிவந்த மாநகர காவல் என்ற படத்தை இவர் இயக்கியுள்ளார். 11வதாக எம் மகாராஜன் 2000 வருடம் வெளிவந்த வல்லரசு என்ற படத்தை இவர் இயக்கியுள்ளார். 12வதாக உதயன் 2000 ஆண்டு வெளிவந்த பேரரசு என்ற படத்தை இவர் இயக்கியுள்ளார். 13வதாக அருண் பாண்டியன் 2002ஆம் வருடம் வெளிவந்த தேவன் இந்த படத்தில் தான் இவர் இயக்குநராக ஆனார். 14வதாக பாலு ஆனந்த் இவர் இயக்கிய படம் 1985ஆம் வருடம் வெளிவந்த நானே ராஜா நானே மந்திரி. 15வதாக திருமுகை ரவி இவர் இயக்கிய படம் 1985ஆம் வருடம் வெளிவந்த அலையோசை. 16வதாக ஈஸ்வரன் 2000 ஆண்டு வெளிவந்த சிம்மாசனம் இவர் இயக்கிய படம். 17வதாக ஆபாவணன் இவர் இயக்குனர் ஒரு ப்ரொடியூசர் 1986ஆம் வருடம் வெளிவந்த ஊமை விழிகள் என்ற படத்தை இயக்கியுள்ளார். 18வதாக KS Ravi இவர் இயக்கிய படம் 1994ஆம் வருடம் வெளிவந்த ஆனந்த் ராஜ். 19வதாக நந்தகுமார் 2000 ஆண்டு வெளிவந்த தென்னவன் என்ற படத்தை இயக்கியுள்ளார். 20வதாக MA Khaja இவர் 1979ஆம் முதல் முதல் இயக்கிய இனிக்கும் இளமை படத்தை இயக்கியுள்ளார். 21வதாக KR Udayasankar இவர் இயக்கிய படம் 1994ஆம் வருடம் வெளிவந்த பதவி பிரமாணம். 22வதாக பி கலைமணி இவர் இயக்கிய படம் 1998ஆம் வருடம் வெளிவந்த தெற்கத்தி கள்ளன். 23வதாக கலைப்புலி தானு அவர்கள் இவர் ப்ரொடியூசர் இயக்குனர் முதல் முதல் இயக்கிய படம் புது பாடகன் 1990ஆம் வருடம்.
24வதாக இயக்குனர் சமுத்திரக்கனி அவர்கள் 2004ஆம் இயக்கப்பட்ட நிறைஞ்ச மனசு. 25வதாக அரவிந்த் ராஜ் டைரக்டர் 1984 உழவர் மகன். இவர் ஊமை விழிகளும் இந்த படத்தை இயக்குகிறார். 26வதாக பன்னீர் 1993ஆம் ஆண்டு வெளிவந்த சர்க்கரை தேவன். 27வதாக இயக்குனர் இளவரசன் தாயகம் என்ற படத்தை 1992ஆம் வருடம். 28வதாக சுரேந்திர பெருமாள் 2015ஆம் வருடம் வெளிவந்த சகாப்தம் என்ற படத்தை இயக்கியுள்ளார். 29வதாக PR Devaraj அவர்கள் இவர் இயக்கிய படம் 1998ஆம் வருடம் வெளிவந்த செந்தூரோ பூவே சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்த படம். 30வதாக ER Murugadoss அவர்கள் இவர் கேப்டன் அவர்கள் இரண்டாவது படத்தை இந்த படத்தை ரமணாவை இயக்கியுள்ளார். இதுக்கு பிறகுதான் பட்டி தொட்டியெல்லாம் பிரபலமானார். போன்ற 30 இயக்குநர்களை கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தமிழ் திரையுலகில் அறிமுகப்படுத்தியுள்ளார்கள். இன்னும் நிறைய இயக்குநர்கள்லாம் இருக்காங்க, அவங்க பார்ட் 2ல போடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்வது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் இது பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.